பட்டாசு தாங்க.
எல்லாம் ப்ரொஃபஸர் கொடுத்துருக்குது.
சரிங்க.
அது ஒரு ஆள் கைக்கு போகிறது இல்லை, 5-6 IAS அதிகாரி போகுது.
சரி சரிங்க.
அவனை போய் பட்டா
நம்ம ஆட்சியில் வாங்கினா வாங்குறதாங்க, வாங்க முடியாது. அதனால தான் உங்களை எல்லாம் நம்பி இருக்கிறோங்க.
நம்ம ஆட்சி மறுபடியும் வராதா?
ஆமாங்க, வருங்க.
இதே நீ சொல்றதை பார்த்தா மறுபடியும் ஆட்சி வராது.
இல்ல, நம்ம ஆட்சி இருக்கும்போதே வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அவர் சொல்ற விஷயம் இல்ல, அவர் சொல்ற விஷயம் நம் இந்த ஆட்சியில் வாங்கினா வாங்கினதாங்கிறாரு. இந்த ஆட்சி சாக வரை, நீங்க சாக வரைக்கும் இருக்கு விடுங்க.
இந்த ஆட்சி தாங்க, நம்ம ஆட்சி தான் இல்லைன்னு சொல்லிங்க. சரிங்க, ஏதோ பார்த்து பட்டா மட்டும் ரெடி பண்ணிருங்க.
ஏன்னா இவன் பெரிய ஓட்டு போடுற வரைக்கும் இருக்கு. வரமா
पानी में खूब बहुत वारमेट पानी आवत
அவ்வளோ மீன் போடுறது இல்லை.
சாமி ஹாத் ஜம்காரத்தை சாமி.
25 வருஷமா நரிக்குறவர் தலைவர் இங்க கிடக்குறேன்.
ம்.
பட்டா கொடுங்க ஐயா, பட்டா கொடுத்தா வந்துடும், பட்டா கொடுங்க ஐயா.
உங்க பட்டா வந்துருமாப்பா, எழுதி முடிச்சாச்சு, நீ கையெழுத்து போட்டாச்சு.
கை நாமிக்க, அதான் கை நாமிக்குது. விடு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவொளி நகர் பகுதியில் காங்கிரீட் சாலை அமைக்கும் திட்டத்தை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பங்கேற்று பூமி பூஜை செய்து வைத்தார். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு பட்டா இதுவரை வழங்கவில்லை என்று கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தன் ஆட்சி ஆயுளுக்கும் இருக்கும் என்றும் விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துச் சென்றார். அப்போது எம்ஜிஆர் என்ற நபர் ஒருவர் வந்து பட்டா கொடுங்கள் என்று கேட்டபோது அவருக்கு மிட்டாய் வழங்கி அனைவரையும் சிரிக்க வைத்து சென்றார் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ்.
எல்லாத்துக்கும் காமிங்க. சரியா?
சந்தோஷ் சாமி சார்.
ஒருத்தரும் காலி பண்ண முடியாது விடுங்க. தைரியமா இருங்க. அதெல்லாம் காலி பண்ண முதலாளி நினைக்கணுங்க, கரட்டி விட்டுருவாங்க.
பட்டா மட்டும் அப்படியே கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. என்னங்க ஏடி கிழக்கே பட்டா அதுக்காக கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. எதுவுமே பண்ண.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.